இடைக்காடர் கொங்கண சித்தருடைய சீடர் தான் இந்த இடைக்காடர். ஞானம் பிறந்த பிறகு அவர் ஞானியாக சுத்திட்டு இருந்தாரு. ஒரு காலகட்டத்துல பஞ்சம் வரும் அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரம் அவர்களுக்கு வான இயலும் தன்னால தெரியும். இந்த எல்லா கோள்களும் கண்ணா பின்னான்னு இடம் மாறி நின்னு ஊர் பூரா அழிய போறது, பஞ்சம் வரப்போறது அப்படின்னு புரிஞ்சுட்டு என்ன பண்ணார் தெரியுமா? குருவரகு அதை களிமண்ல குழைச்சி ஒரு குடிசை கட்டினார். எருக்கிலை எல்லா காலத்திலையும் கிடைக்கும், பஞ்ச காலத்துல ஒண்ணும் இருக்காதுங்கிறதுக்காக எருக்கிலையெல்லாம் பறிச்சு இந்த ஆடுகளுக்கு பழக்கினாராம். பஞ்சம் வந்தது, ஊர் மக்கள் மடிந்தனர். ஒரே பஞ்சம் தலை விரிச்சு ஆடும் பொழுது இந்த ஆடுகளுக்கு எருக்க இலைய சாப்பிட கொடுத்தா உடம்புல தினவு எடுக்கும், அரிக்குமா. இது என்ன பண்ணும், இந்த குறுவரகு வச்சு அவர் சுவர் கட்டியிருந்தார் இல்லையா, அங்க போய் தேய்ச்சுக்குமா. இப்படி இப்படி தேய்ச்சுக்கும் பொழுது குறுவரகெல்லாம் உதிரும் இல்ல, அந்த உதிர்ந்ததெல்லாம் எடுத்து ஆட்டுப்பால்ல போட்டு கொதிக்க வச்சு அவர் சாப்பிட்டாரு. இதை பார்த்துட்டு பஞ்ச காலத்துல நம்மளுடைய அத்தனை பேருடைய ஆட்சியிலையும் ஊர் பூரா மடிய வச்சோம், இவன் மட்டும் எப்படி உயிரோட இருக்கான், வா அவனை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இவருடைய குடிசைக்கு வந்த உடனேவே இந்த ஒன்பது பேரும் இங்க வந்த உடனே அவர் தன்னுடைய ஞானத்தினால் அறிஞ்சுக்கிறார். ஓஹோ, நவகோள்களும் நவநாயகர்களும் வந்திருக்கிறார்கள்னுட்டு அமருங்கள்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், நீங்க எல்லாரும் சாப்பிடணும், விருந்து உபச்சாரம் பண்ணியே ஆகணும், இந்த பஞ்சகாலத்துல ஒன்னால எப்படி முடியும் அப்படின்னு பொழுது ஏதோ இறையருளால் என்னால முடிகிறதுன்னுட்டு ஆட்டுப்பாலையும் கொடுத்து குருவரகு ரொட்டியையும் கொடுத்த உடனே நவநாயகர்கள் ரொம்ப மகிழ்ந்து பூலோகத்துக்கு வந்ததுனால சாப்பிட்டுடுறாங்க. சாப்பிட்ட உடனேவே இந்த ஆட்டுப்பாலுக்கும் குருவரகுக்கும் ஒரு விஷயம், நல்லா தூக்கம் வரும். அது என்னமோ ஒரு மந்தமா இருக்கும். இவங்க எல்லாரும் ஒன்பது பேரும் படுத்துக்கிட்டாங்க, அங்கேயே அந்த அந்த குடிசையிலேயே படுத்துக்கிட்டாங்க. அப்ப இவர் பார்த்தாராம், இப்ப இவங்கெல்லாம் இடம் மாறி இருக்கிறதுனால தானே இந்த பஞ்சம். இப்ப புதன் இந்த இடத்துல அஞ்சாம் இடத்துல இருந்தான்னா நல்லதாச்சே, ஆஹா இந்த குரு அங்க இருந்தா நல்லா இருக்கும்னு தூங்கிட்டு இருந்த ஒத்தொத்தரையும் அப்படியே மாத்தி மாத்தி எந்த இடத்துல வச்சா மழை பொழியுமோ அந்த கிரகங்களை மாற்றி படுக்க வைத்து விட்டார். மாத்தி வச்ச உடனே இடி இடிக்குது, வானம் இருளுது, மழை கொட்டுது, அத்தனை பேரும் முழிச்சுக்கிறாங்க, இது என்னடா அப்படின்னுட்டு. அப்ப இவர் சொல்றார், நான் பண்ணினது தப்பு இல்லை, மக்களெல்லாம் மடியறாங்க, ஊரை விட்டு ஓடுறாங்க, எல்லா உயிர்களும் வாடுறாங்க, என்னால அதை பார்த்துக்க முடியல, அதுவும் நீங்களா என் வீட்டுக்கு வந்தீர்கள், அது என்னுடைய பாக்கியம். நீங்க எல்லாரும் இப்படி படுத்துட்டு இருந்த போதுதான் நீங்க இங்க இருக்கணும், நீங்க அங்க இருந்தா நல்லதுங்கிறதுக்காக மாற்றி படுக்க வைத்தேன்னு பொழுது அவருடைய புத்திசாலித்தனத்தை பாராட்டி உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்கிறார். என்றென்றுக்கும் சுபிக்ஷமா இருக்கணும், மக்களுக்கு பஞ்சம் வரக்கூடாது, யாரும் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடாது, நீங்க பஞ்சம் வராதபடி மழை பெஞ்சா போரும் அப்படின்னு சொன்ன உடனே சந்தோஷமா போயிட்டாங்க.